Hi friends, welcome to Siva Suhi channel. நாம் இன்றைக்கி என்ன தெரியுங்களா செய்ய போகிறோம்? ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். ஸோ எதை வச்சு தெரியுங்களா பண்ண போகிறோம்? ஹெல்த்தியான மல்லாட்டை பயிரும் பச்சை பயிரும் வச்சு தாங்க செய்ய போகிறோம். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த கப் அளவு அரை கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு மைதா அண்ட் தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது கூட ஒரு தேக்கரண்டி நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோட நெய் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய்யோட மாவு எல்லாமே மிக்ஸ் ஆகிடுச்சு. இது கூட லைட் லைட்டாக தண்ணி மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி மாவு எந்த திட்டத்துக்கு இருக்குமோ அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை இப்போ ஒரு பிளேட் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது உள்ளே வைக்கிறதுக்கு நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது பாருங்க, இப்போது நம்ம அடுப்பத்தை வச்சுட்டு ஒரு தவா வச்சுக்கலாம். தவா லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன பிறகு நம்ம அரை கப்பு பச்சை பயிறு எடுத்து வச்சுருக்கோம். அந்த பச்சை பயிரை லைட்டாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதில் சேர்த்து நம்ம ரொம்பவுமே செவந்து வர தேவையில்லை, லைட்டாக அதோட பச்சை மணம் போகி வந்தால் போதும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. அதோட பச்சை தன்மையும் போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி பத்து நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஜார் எடுத்துட்டு நம்ம வறுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா பச்சை பயிறு, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அதே கப்பால் அரை கப்பு மல்லாட்டை பயிர் வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்து நல்லா நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பான திட்டத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு, நைஸாகவும் இல்லை ரொம்ப கொர கொரப்பாகவும் இல்லை. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டஃப்புக்கு ரெடி பண்ணிடலாங்களா? வாங்க, நம்ம அதே அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தவா வச்சிடலாம். தவா வச்சுட்டு லைட்டாக ஹீட்டான பிறகு ஒரு பாதி டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை கப்பு வெல்லம் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்மளுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, லைட்டாக வெல்லம் வந்து கரைஞ்சி வந்தால் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
எந்த அளவுக்கு கரைஞ்சி வருது பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹெல்த்தியான மல்லாட்டை பயிரும் பச்சை பயிரும் இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இல்லை கை விட்டிங்கனாக்கா கெட்டி பிடிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கோம். ஸோ அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு திரண்டு வரப்ப நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு கொஞ்சம் ஆறின பிறகு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சி எடுத்துடலாம். நம்ம ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த உருண்டையை சாப்பிட்றதுக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ நானே ரெண்டு உருண்டை இப்படியே பிடிச்சி சாப்பிட்டுட்டேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நம்ம எல்லா மாவுமே உருண்டை பிரித்து எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா மாவு, அதை சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். பிடிச்சிண்டு நம்ம அப்பளம் எடுப்போம் இல்லைங்களா, அந்த கரண்டி மேலே லைட்டாக வச்சு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ஓரளவு ரொம்பவும் மெல்லிசாக தட்டிடாதீங்க, எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுக்கோங்க. ஏன்னா இப்படி இதை இது மாதிரி நம்ம பண்ணக்குள்ளே வந்துட்டு அதோட ஷேப் நல்லா இருக்குது, பசங்க எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஆசைப்படுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நம்ம தட்டி விட்டுட்டு இது மேலே நம்ம ஸ்டஃப் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, உருண்டை பிடிச்சி அந்த ஸ்டஃப்பை நம்ம இது உள்ளே வச்சுக்கலாம். இது உள்ளே வச்சு லைட் லைட்டாக ஓரம் எடுத்து மடித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அந்த கரண்டி மேலே வந்துட்டு லைட்டாக ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னாக்கா ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்து நம்ம மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அது ஓரம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா மாவுமே அந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாங்களா? வாங்க, ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பத்தை வச்சுட்டு தவா வச்சிடலாம். தவா வச்சுட்டு லைட்டாக ஹீட் ஆன பிறகு அதில் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் லைட்டாக ஹீட் ஆகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இது வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு அஞ்சு நிமிஷம் தான். பாருங்கள் எந்த அளவுக்கு ஓரம்னா செவந்து வந்துருச்சுன்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு செவந்து இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எவ்வளோ அழகாக செவந்து வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது. ஸோ இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்ம டெய்லி வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கனாக்கா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஸ்நாக்ஸே வேணான்னு சொல்கிறவங்க கூட இதை நீங்கள் வச்சிங்கன்னு வச்சிங்களேன், பார்க்கறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வேணும்னு சொல்லிட்டு எடுத்து டேஸ்ட் பண்ணியாவது பார்ப்போம்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்களும் வீட்டில் செய்து கொடுத்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.